அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னன்னா இஸ்ரா. இஸ்ரா என்ன அப்படின்னா மெஹராஜ் பயணம். மெஹராஜ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு மக்காலிருந்து பைத்துல் முகத்தஸ் போகிறது தான் வந்துட்டு இஸ்ரா. அங்கிருந்து பைத்துல் முகத்தஸ் போய் தொழுதுட்டு அங்கிருந்து மேல்வானம், அதாவது சிஹ்ரத்துல் முன்தஹா, அங்க போயிட்டு மறுபடியும் வீடு திரும்புது தான் வந்துட்டு மெஹராஜ் பயணம் அப்படின்னு இதுல வரலாறுல சொல்லப்படுது. இஸ்ரா என்னும் அரபி சொல்லுக்கு பொருள் என்னன்னா இரவில் அழைத்து செல்ல. இது குரான்ல 17வது சூறால 1வது ஆயத்துல இருக்குது. அல்லாஹ் வந்துட்டு ஒரே இரவுல தன் அடியார், யார் அந்த அடியார் அப்படின்னா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அவர்களை ஒரே இரவுல அல்லாஹ் வந்துட்டு ரொம்ப ஆச்சரியமா வந்துட்டு அழைத்து சென்றானா. இவ்வளோ எதுக்கு ஆச்சரியமா வந்துட்டு அழைத்து சென்றான் அப்படின்னா அல்லாஹ் கிட்ட இருக்க சிலவற்றை அற்புதங்களை காட்டுறதுக்காக அல்லாஹ் வந்துட்டு ஆச்சரியமா வந்துட்டு அழைத்து சென்றான். அல்லாஹ் வந்துட்டு இந்த வசனத்துல என்ன சொல்றான் அப்படின்னா, நான் வந்துட்டு தூயவன், நான் நன்கு கேட்பவன், நன்கு பார்ப்பவன், நன்கு எல்லாவற்றையும் அறியக்கூடியவன், நாற்கரங்களையும் நாம் வளர்ப்படுத்தியுள்ளோம் என்று வந்துட்டு இந்த வசனத்தை அல்லாஹ் வந்துட்டு சொல்றான். அக்ஸா, அக்ஸா என் அரபி பொருளுக்கு சொல் என்ன அப்படின்னா வெகு தொலைவு. கிறிஸ்டியனோட சர்ச் அதுதான் ஜெருசலத்துல பள்ளிவாயில். அதுக்கும் மக்காவிலிருந்து வெகு தொலைவா இருக்கிறனால அது வந்துட்டு மஸ்ஜிதுல் அக்ஸா என்று வந்துட்டு சொல்லப்படுது. அந்த காலத்துல மக்காவை யார் ஆட்சி செஞ்சாங்க அப்படின்னா அப்துல்லா இப்னு ஜுபை. இவங்க வந்துட்டு அந்த காலத்துல மக்காவை ஆட்சி செஞ்சனால பைத்துல் முகத்தஸ் புனித மிகுந்ததாக காட்டுவதற்கு உமையா கலிஃபாக்கள்லாம் மேற்கண்ட வண்ணமாக விளக்கம் கூறினார்கள் என்று சிலர் சொல்றாங்க. ஆனா வேற ஒரு சிலர் சொல்றாங்க, அல்லாஹ் வந்துட்டு பைத்துல் முகத்தஸை தான் வந்துட்டு என்ன சிஹ்ரத்துல் முன்தஹா, இதுவாக தான் வந்துட்டு அல்லாஹ் வந்துட்டு சிஹ்ரத்துல் முன்தஹா அப்படின்னு வந்துட்டு அல்லாஹ் வந்துட்டு சொல்றான் அப்படின்னு வந்து வேற ஒரு சிலர் சொல்றாங்க. ஆனா இஸ்ரா என்பது அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிஹ்ரத்துல் முன்தஹா மேல்வானத்துக்கு தான் போனாங்க அப்படின்னு குறிக்குமே இன்றி அவங்க வந்துட்டு பைத்துல் முகத்தஸ்க்கு போனது சென்றதை வந்துட்டு குறிப்பிடாதே அப்படின்னு இந்த வரலாறு வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கிட்டு இருந்த அவங்க உறங்கி கொண்ட இந்த படுக்கையில ஒரு சூடு ஏற்பட்டுச்சு. அப்போ அவங்க மேல்வானம், அதாவது சிஹ்ரத்துல் முன்தஹாவுக்கு கிளம்புற அவசரத்துல அவங்க எந்திரிச்சிட்டாங்க. அப்போ அவங்க படுத்திருக்கிற அந்த படுக்கையில ஒரு சூடு அப்படியே இருந்தது. அப்போ அவங்க அவசரத்துல கிளம்பும் போது அவங்க பக்கத்துல வச்சிருந்த தண்ணீர், அந்த பானை தண்ணீரை வந்துட்டு காலால தெரியாம வந்துட்டு அவசரத்தை தட்டி விட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ அவர்கள் வந்துட்டு மேல்வானம், அதாவது சிஹ்ரத்துல் முன்தஹாக்கு போயிட்டு அல்லாஹ் கிட்ட போய் 70,000 பேச்சுக்களை திரும்பி வரத்துக்குள்ள அந்த சூடு மாறவும் இல்லை, அவர்கள் கொட்டி விட்டுட்டு போன அந்த தண்ணீரும் வந்துட்டு முற்றிலும் காலியாகவே இல்லை. அது ரெண்டுமே வந்துட்டு சூடும் மாறலையா, அந்த தண்ணீரும் வந்துட்டு காலியாகலை அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த நாள் காலையில வந்துட்டு நபிஸ்ஸல்லாஹு குரேஷிகளிடெல்லாம் வந்துட்டு நான் வந்துட்டு மேல்வானம், அதாவது சிஹ்ரத்துல் முன்தஹாக்கு போனேன் அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதற்கு மாறா குரேஷிகள் வந்துட்டு மஸ்ஜித் அக்ஸா பத்தி நீங்க சொல்லுங்க அப்படின்னு வந்துட்டு அவங்க கேள்வி எழுத்தாங்க. அப்போ நபிஸ்ஸல்லாஹு அவர்கள் வந்துட்டு அப்போ என்ன நபிஸ்ஸல்லாஹு அவர்கள் வந்து என்ன இப்படி கேட்கறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அப்போ வந்து அல்லாஹ் வந்துட்டு இதுல சுபஹான் அல்லாஹ் உதவி செய்யறான். நபிஸ்ஸல்லாஹு அவர்களுக்கு எப்படி உதவி செய்யறான் அப்படின்னா, மக்காவுல இருக்கக்கூடிய பக்கத்துல உஹைல் என்பவரோட வீட்டுக்கு அருகில இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அல்லாஹ் வந்துட்டு சுபஹானத்தாலா மஸ்ஜித் அக்ஸா பத்தி ஒவ்வொன்றா வந்துட்டு எடுத்து வச்சிட்டு இருக்கான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு அதை பார்த்து கொண்டே குரேஷிகள் கேட்கும் அனைத்து கேள்விகளுக்கும் அதை பார்த்து கொண்டே பதிலளித்தார்கள். சுபஹானல்லாஹ். இந்த பாக்கி எத்தனை பேருக்கு கிடைக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வந்துட்டு உதவி செய்யறான். ஹெராக்ஸில் உள்ள நாட்டுல மன்னர் அபு சூஃபியா இவர்களுக்கு வந்துட்டு இது கேள்விப்பட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி விசாரிக்கிறாங்க. ஒரு மாதிரி சந்தேக மாதிரி விசாரிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அப்ப அங்க நிறைய பாதிரி வந்துட்டு உட்கார்ந்திருந்தாங்க, அமர்ந்திருந்தாங்க. அப்போ அதுல இருந்து ஒரு பாதிரி வந்துட்டு சொல்றாங்க, அவங்க வந்துட்டு போயிருக்கலாம், ஏன்னா அது நானே வந்துட்டு பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க. எப்படி எல்லாரும் கேட்கும் போது அந்த ஒரு பாதிரியார் வந்துட்டு சொல்றாங்க, நான் வந்துட்டு எப்பவுமே என்னோட அறைக்கு உறங்க போறதுக்கு முன்னாடி எல்லா கதவுகளையும் அடைக்கப்பட்டதுக்கு அப்புறம் நான் போய் என்னோட அறையில போய் உறங்க போவேன். ஆனா அன்னைக்கு மட்டும் என்னால் ஒரு கதவு மட்டும் என்னால மூடப்பட முடியல, ஏன் தெரியல. நிறைய தச்சர்களெல்லாம் வச்சு நான் அந்த கதவை மூட பார்த்தேன், ஆனா என்னால் மட்டும் அந்த கதவை மூடவே முடியல. அதனால நான் அந்த கதவை அப்படியே திறந்த வண்ணமாக விட்டுட்டு நான் பாட்டுக்கு என்னுடைய படுக்கையில போய் நான் உறங்க போயிட்டேன். அப்போ அடுத்த நாள் காலையில ஃபஜர் தொழுததுக்கு அப்புறமா வந்து பாக்குற ஒரு ஓரத்துல ஒரு கல் இருக்கு. அந்த கல்லுல ஒரு ஓட்டை இருக்கு. அந்த ஓட்டையில ஏதாவது ஒரு மிருகம் கட்டி போட்ட மாதிரி ஒரு அடையாளங்களும் நான் பார்த்தேன். அதே சமயம் அந்த மிருகம் வந்துட்டு ஏதாவது ஒரு மிருகம் உண்ணது நடந்தது எல்லா அடையாளமும் தடையாளங்களும் நான் வந்துட்டு பார்த்தேன். அப்பதான் நான் நினைச்சேன், இங்க ஏதாவது ஒரு நபித்தோழர் வந்திருக்கணும், அதனால தான் அந்த இரவு வந்துட்டு அந்த கதவு வந்துட்டு அடைக்கப்படலை அப்படின்னு எனக்கு வந்துட்டு புரிஞ்சுது அப்படின்னு அங்க இருக்கிற எல்லார்கிட்டையும் பாதிரியார் வந்துட்டு அங்க இருக்க அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து நபர்கிட்டையுமே சொல்லியிருந்தாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவரும் மறைவான விஷயங்களை கொண்டு ஈமான் கொள்வது அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.